அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம், ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி மூன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று வளர்பிறை சதுர்த்தி இரவு மணி பத்து முப்பத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. அதன் பின் பஞ்சமி. ரேவதி நட்சத்திரம் காலையில பத்து முப்பத்தெட்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஸ்வினி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சுப்ரநாம யோகம், வணிஜை கரணம். இன்றைக்கு வளர்பிறை சதுர்த்தி. அகசு நாழிகை இருபத்தொன்பது முப்பத்தி மூணு, தியாஜம் நாழிகை ஐம்பத்தாறு ஐம்பத்தி மூணு. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் அரை. இன்றைய கும்பலக்ன நெருப்பு நாழிகை ஒன்று, வினாழிகை நாற்பத்தி ஒன்று. சூரிய உதயம் காலை ஆறு முப்பத்தி ஒன்று. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்க்கலாம். மேஷராசியில ரிஷபராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சூரியன் சனி, மீன ராசியில சந்திரன் புதன் சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று காலை பத்து முப்பத்தி எட்டுக்கு சந்திர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிக்கு சுகாதிபதி சந்திர பகவானுடைய வருகையானது இன்று அமைந்திருக்கிறது.
ஒரு நீண்ட நாட்களாக நாம் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியாக நடைபெறும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எந்த ஒரு காரியத்திலுமே இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு அனுகூலமான ஒரு தன்மையா நமக்கு இன்று காணப்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை, தேக்க நிலை அனைத்தும் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி என்பவர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு வைராக்கியம், அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தீங்கன்னா அந்த முடிவில் ஒரு நிலையான தன்மை என்பது இன்று நிச்சயமான முறையில் காணப்படும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு நிலவும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திர பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். பல வகையிலும் நமக்கு ஒரு நன்மைகள் இன்று ஏற்படும். முக்கியமாக அந்த நான்காம் இடத்தை பார்க்கறதுனால தாயாரினுடைய உடல்நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அது மாதிரி தடைபட்டிருந்த கல்வியெல்லாம் மீண்டும் உங்களால் நல்லபடியாக தொடர முடியும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே இன்று பலிதமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு சந்திராஷ்டமம் என்று காலையோடு நமக்கு முடிவடைகிறது. திரிகோணம் ரொம்ப ரொம்ப பலமாகிறது. அதாவது நம்ம ராசியை வந்து சூரியன் சனி பார்க்கறது, ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறது, ஒன்பதாம் இடத்துல கோச்சார சந்திரன் வர்றதுன்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு நாள். பல வழிகளிலும் நல்ல மாற்றங்கள் உறுதி. சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஒரு திருப்தியான சூழல் என்பது இன்று உங்களுக்கு நிலவும். மனசுக்குள்ளே இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா சந்திராஷ்டமம் என்று காலையில நமக்கு தொடங்குறது. ஆனாலும் நம்முடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம், மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்குன்னு நாம சொல்லலாம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். ஒரு முக்கியமா எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க முடிவெடுக்கும் போது கொஞ்சம் கவனமா பார்த்து முடிவெடுக்கிறது உங்களுக்கு இன்னைக்கு நல்லது. குடும்பம் சம்பந்தமான ஒரு சப்போர்ட் உங்களுக்கு எல்லா விதத்திலுமே இன்னைக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப திருப்தியா அற்புதமா இன்னைக்கு உங்களுக்கு நடந்து முடியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அவசியம். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது முன் திட்டமிடல் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவு செலவை கொஞ்சம் கவனிங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்தோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல வரப்போறார். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் இன்னைக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய சுணக்க நிலை விலகும். முக்கியமா புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமா இன்னைக்கு நல்லபடியா உங்களுக்கு கிடைக்க போறது. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்கள் கூட தொழில் உத்தியோகத்துல விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்க வேண்டிய ஒரு நாள். நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் முன் திட்டமிடல் அவசியம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே இன்றைக்கு நிவர்த்தியாகும். பயணங்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் எல்லாமே உங்களுக்கு இன்று அனுகூலத்தை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொட்டதெல்லாம் துலங்கும். ஒன்னஞ்சு ஒம்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், இது எல்லாமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே இன்று வெற்றி பெறும். ஒரு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல ஒரு மாற்றங்களை இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல வழிகளிலும் ஒரு நிச்சயமான மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக அந்த நான்காம் இடத்துல கோச்சார சந்திரன் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சமான ஒரு நிலையில இருக்கார். அதனால புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை, குழப்பம் ஆகியவை நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே எல்லா விஷயங்களிலுமே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உறுதி. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு பொன்னாள். எந்த ஒரு காரியத்திலும் தைரியமா தன்னம்பிக்கையோட ஈடுபடுவீங்க, வெற்றி பெறுவீங்க. யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன், நல்ல மாற்ற பலன்கள் என்று உங்களுக்கு கிடைக்க போறது. பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். ரெண்டாம் இடம் ரொம்ப ரொம்ப பலமா இருக்குங்க. நிச்சயமா ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்துல நிகழும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும், முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு ராசியில இருக்கக்கூடிய சந்திர பகவான் நம்முடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு எழுந்தருளுகிறார். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனதில் இருந்து வந்த வீண் பயம், கவலை ஆகியவை நீங்கும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஒரு தீரும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு உறுதி. பொதுவாக இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் நாம் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.